பேறு பெற்றவர். மலை பிரசங்கத்தில் நாம் காண்கின்றோம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எட்டு வகையான பேறு பெற்றவர்களை பற்றி கூறியிருக்கின்றார். ஆனால் இன்றைய முதல் வாசகத்தை பார்க்கின்ற பொழுது பவுல் அதையும் தாண்டி, இயேசு கிறிஸ்து சொன்ன பேறு பெற்றவர்களை தாண்டி ஒரு வகையினர் பேறு பெற்றவர்கள் என்று சொல்கின்றார். அவர்கள் யார் தெரியுமா? பாவ மன்னிப்பு பெற்றவர்கள் பேறு பெற்றவர்கள் என்கின்றார். ஆம், திருப்பாடல் முப்பத்தி ரெண்டு ஒன்று கூட ஒன்றாவது வசனம் கூட இவ்வாறு நமக்கு அழகாக சொல்கின்றது. எவரது குற்றம் மன்னிக்கப்பட்டதோ, எவரது பாவம் மறைக்கப்பட்டதோ அவர் பேறு பெற்றவர் என்கின்ற பொழுது, பாவ மன்னிப்பை யார் யாரெல்லாம் பெறுகின்றார்களோ அவர்கள் பேறு பெற்றவர்கள் என்று பவுல் கூறுவதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். அன்பார்ந்தவர்களே, நல்ல உதாரணங்களை பார்ப்போமே. தாவீதை எடுத்துக்கொள்வோம். அவர் செய்யாத பாவமே இல்லை. அவர் விபச்சாரம் செய்தார். விபச்சாரத்தை மறைப்பதற்காக ஒரு கொலையும் செய்தார். தகாத காரியங்கள் பலவற்றை செய்தார். ஆனால் அவர் ஆண்டவரிடம் தண்டனைக்கு தீர்ப்புக்கு முன்பாக நின்ற பொழுது, ஆண்டவரே என்னை மன்னியும், நான் பாவம் செய்து விட்டேன் என்று கெஞ்சி கதறிய பொழுது ஆண்டவர் அவருடைய பாவங்களை மன்னித்தார். ஏனென்றால் அவர் உண்மையாகவே பாவத்தை உணர்ந்து மன்னிப்பு கேட்டார். அவர் பேர் பெற்றவரானார். அவரது வழிமரபினில் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே உதயமானார். அதே போல நற்செய்தி பகுதியில் பார்க்கின்றோம், ஒரு பெண், பாவியான பெண், பரிமள தைலத்தை கொண்டு வந்து ஆண்டவரது பாதத்தில் ஊற்றி தனது கூந்தலால் துடைக்கின்றார். அப்பொழுது அங்கிருந்தவர்கள் எல்லாம், இவர் ஒரு போதகராக இருந்தால் தொடுகின்ற இந்த பெண் யார் என்று தெரிந்திருக்குமே என்று சொல்கின்ற பொழுது இயேசு என்ன சொன்னார்? அவரது பாவத்தை மன்னித்து விட்டு உலகில் எந்தெந்த மூலையிலெல்லாம் நற்செய்தி அறிவிக்கப்படுமோ அந்த இடத்தில் அனைத்திலுமே இந்த பெண் செய்த செயல் அறிவிக்கப்படும் என்று சொன்னார். அப்படி என்றால் அந்த பெண் பாவ மன்னிப்பு பெற்றதால் பேறு பெற்றவரானார். நாமும் பாவ சங்கீர்த்தனம் செய்வது, அதாவது ஒப்புரவு அருட்சாதனம் பெறுவது எவ்வளவு சாலச் சிறந்தது என்பதைத்தான் தூய பவுல் என்று சொல்லியிருக்கின்றார். உணர்ந்து பார் பார்த்து வாரத்திற்கு ஒரு முறையாவது நல்ல பாவ அறிக்கையிட்டு பாவ மன்னிப்பு பெறுவோம், பேறு பெற்றவர்களாவோம்.